வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே. அத்தியாயம் 16. குறை கூறாதீர்கள். நான் பிறரை பற்றி பேசும்போது அவர்களின் நல்ல பண்புகளை மட்டும் எடுத்துச் சொல்வேன், அவர்கள் குறைகளை பற்றி பேச மாட்டேன் என்கிறார் பெஞ்சமின் பிராங்க்லின். உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் என்ன என்று கேட்டபோது பிராங்க்லின் கூறிய பதில் இது. சாதனையாளராக உங்களை உயர்த்தி கொள்ள விரும்பும் நீங்கள் இன்று முதல் யாரையும் குறை கூறுவதில்லை என உங்களுக்குள் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். குறை கூறுதல் என்றால் என்ன? ஒருவரிடம் எத்தனையோ நல்ல பண்புகள் இருக்க அவரிடம் ஏதேனும் ஒரு குறை இருந்தால் அதை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு அவர் இருக்கும் நேரத்திலோ இல்லாத நேரத்திலோ சுட்டிக்காட்டி பேசுவது. பொதுவாகவே ஒருவரிடம் குறைபாடு கண்டுபிடிப்பது நம் இரத்தத்தில் உரிய ஒன்றாகிவிட்டது. எதையும் ஒரு பொருளையோ ஒரு நபரையோ அடையாளம் காட்ட அவர் குறையையே எடுத்துக்கொள்கிறோம். அந்த வடுக்க தலைக்காரர், அந்த குட்டை கத்திரிக்காய் பொண்ணு, கரையில்னு வருவாரே அவர்தான், அந்த சிடுமூஞ்சி, இப்படியே அடையாளம் காட்டுகிறோம். இது மட்டுமா? ஒருவரை பற்றி சுட்டி காட்டி பேசும்போது அவரது மைனஸ் பாயிண்டை சுட்டி காட்டி பேசுவதே சிலருக்கு வழக்கம். அவனா பஞ்சுவாலிட்டினா கிலோ என்ன விலைன்னு கேட்பான். அவளா எச்ச கையால் காக்கா கூட விரட்ட மாட்டா. அவன்கிட்ட சொல்லிட்டியா அவ்வளவுதான், சரியான செய்தி ஒலிபரப்புத்துறை. இப்படி அடுத்தவரது குறையை சுட்டிக்காட்டி பேசுவது சிலருக்கு அல்வா சாப்பிடுவது மாதிரி. சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்ற மூன்று விரல்கள் உந்தன் மார்பினை காட்டுதடா எனும் கவிஞர் கண்ணதாசனின் வரிகளை நினைவு கூறுங்கள். நமக்குள் உள்ள குறைகளை தேடி கண்டுபிடித்து களை பிடுங்குவது போல நம்மை விட்டு அந்த குறைகளை நீக்கிக் கொள்ள வேண்டும். களை போன்ற தீய பண்புகளை களைய களைய சாதனை செடி செழித்து வளர ஆரம்பிக்கும். யார் யார் அடுத்தவர்களை குறை கூறுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்று பார்ப்போமா? எதிலும் நிறைவு காணாதவர்கள், திருப்திப்படாதவர்கள். எதிரே என்னதான் நிறைவாக ஒரு பொருளை நிறுத்தினாலும் அதில் குறையை தேடிக்கொண்டிருப்பார்கள். குறை கூறுவதையே வருடக்கணக்காக பழக்கத்தில் கொண்டு விட்டவர்கள். ஒரு நாளைக்கு 100 குறை கூறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை புரியாமல் இருப்பவர்கள் இவர்கள். தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்கள். தனது தாழ்வு மனப்பான்மை மற்றவர்களுக்கு தெரிந்து விடுமோ என்கிற பயத்தில் முந்திக் கொண்டு மற்றவர்களை குறை கூறுவார்கள்.
அடுத்து, மற்றவர்கள் முன் தன் அதிகார தோரணையை காட்ட வேண்டும் என்று நினைக்கும் வர்க்கமும் சத்தம் போட்டு அடுத்தவர் குறையை சுட்டி காட்டி பேசுவார்கள். வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பெரிய இழப்பிற்கு ஆளாகி இருப்பவர்களும் தன் சோகத்தை மறைக்க ஆற்றாமையால் மற்றவர்களை குறை கூறி கொண்டிருப்பார்கள். பொதுவாக படிப்பறிவோ உலக அனுபவமோ கடும் உழைப்போ இல்லாமல் வாழ்க்கையில் எவ்வித பிடிப்பும் இல்லாமல் உழன்று கொண்டிருக்கும் மனிதர்களும் தங்கள் குறையை மறக்க மற்றவர்கள் குறை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று பேசும் அகம்பாவம் பிடித்தவர்களும் மற்றவர்களை குறை கூறி பேசுவதில் இன்பம் காண்பார்கள். சுயநலம் மிக்க சிலர் தனக்கு நல்லது செய்யாத அனைவரையும் குறை கண்டுபிடித்து உறவினர் நண்பர்கள் மத்தியில் திட்டி தீர்ப்பார்கள். சில தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களும் தன் தவறை மறைக்க மற்றவர்கள் மேல் குற்றம் கண்டுபிடித்து குறை கூறி கொண்டிருப்பார்கள். இப்படியாக குறை கூறும் குறை உங்களுக்கு இருக்கிறதா? உங்களது இந்த குறையை நீக்க வேண்டியதன் அவசியம் என்ன என்று பார்ப்போமா? மற்றவர்களை பற்றி குறை கூறுவது உங்கள் சுபாவமானால் முதலில் நீங்கள் சொல்வதை ஏதோ ஒரு ஆர்வத்தில் கேட்கும் மற்றவர்கள் போக போக இந்த சுபாவம் உள்ள உங்களை வெறுக்க ஆரம்பிப்பார்கள். நல்லதே இவன் கண்ணில் படாது, எப்போ பார்த்தாலும் குறை கூறிட்டு இருப்பான் என்று உங்களை சற்று உதாசீனப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். மற்றவர்கள் மத்தியில் மதிப்பு உங்களை விட்டு மதிப்பாக விலகிக் கொள்ளும். குறை கூறுவதையே வழக்கப்படுத்தி கொண்டிருந்தால் மற்றவர்களை பற்றிய நல்ல விஷயங்கள், நற்பண்புகள் உங்கள் கண்ணில் படாமல் காதில் விழாமல் போய்விடும். ஒரு மனிதனிடம் ஒரு குறை இருந்தால் 4 நிறை பண்புகள் இருக்கலாம். ஏன் நற்பண்புகள் தெல்ல தெளிவாக தெரிய குறையை லென்ஸ் போட்டு தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? மற்றவர்களிடம் குறை காணும் மனது எப்போதும் தனக்குள்ளேயே ஒரு நிறைவை கண்டுபிடித்து விட முடியாது. நிறைவு காணாத நேரத்தில் உங்கள் மனம் அமைதி இழந்து தவிப்பது இயற்கையே. ஒருவர் இல்லாத நேரத்தில் மற்றவர்களிடம் அவரை பற்றி குறை கூறுவது உங்கள் சுபாவமானால் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் சுபாவத்தினால் நல்ல நண்பர்களது நட்பை இழப்பது இயற்கை. அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றியும் நீங்கள் அவதூறாக பேசக்கூடும் என்ற பய உணர்வால் உங்களை விட்டு விலக ஆரம்பித்து விடுவார்கள்.
மற்றவர்களை குறை கூறி பேசும்போது உங்களை அறியாமல் மனதில் ஒருவித எரிச்சலும் வெறுப்புணர்ச்சியும் ஏற்படுவது இயற்கை. நாளடைவில் உங்களது இந்த பழக்கத்தால் பிபி, டயபெட்டிஸ், அல்சர், ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோய்கள் வர வழிவகுத்தவர்கள் ஆகிறீர்கள். காலம் பொன்னானது, கடமை கண்ணானது. கிடைக்கும் நேரத்தை உங்கள் முன்னேற்றத்திற்காக உழைப்பில் செலவிட பாருங்கள். அதை விட்டு மற்றவரை பற்றி குறை கூறி உங்கள் நண்பரிடம் பேச, அவரும் ரொம்ப சுவாரஸ்யமாய் அவர் பங்குக்கு ஏதாவது பேச, வீணாவதென்னவோ பொன்னான நேரங்கள்தான். கடந்துவிட்ட நிமிடத்தை ஒருபோதும் திரும்ப பெற முடியாது. இழந்தது இழந்ததுதான். ஒவ்வொரு நிமிடத்தையும் ஆக்கப்பூர்வமான வேலையில் செலவிடுவதை விட்டுவிட்டு ஏன் இந்த குறை கூறல் புராணம்? ஒருவரது குறையை மற்றவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருக்கும் நபர் கோள் சொல்லும் பேர்வழியாக இருந்தால் உங்கள் பேச்சு அப்படியே அவர் காதுகளை எட்ட ரொம்ப நேரம் ஆகாது. பிறகென்ன, உறவு, நட்பு இவற்றிற்குள் விரிசல்தான், பிளவுகள்தான். நீங்கள் என்றோ குறை சொல்லி பேசிய பேச்சு எதிராளியை எப்படியோ எட்டிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நேரம் உதவி, உபகாரம் என்று அவரிடம் போகும்போது நீங்கள் அன்று அவரை பற்றி பேசிய வார்த்தைகள் அவர் மனதில் நிழலாட நீங்கள் கேட்கும் உதவி நிச்சயமாக மறுக்கப்படலாம். உங்களது இந்த நிலைக்கு வேறு யாரும் காரணமல்ல, உங்கள் குறை கூறும் சுபாவமே காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறை கூறி பேசுவது சிலருக்கு பழக்கமாக இருந்து சுபாவமாகவே மாறி என்னதான் கண்ணெதிரே அழகான பொருள் இருந்தாலும் அதில் குறையை தேடுவார்கள். இதை விளக்க ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை உண்டு. ஒரு சமயம் ஒரு அரண்மனையில் ராஜா ஒருவர் பொம்மை கலைஞர்களை ஆதரிப்பதற்காக அத்தனை பொம்மை கலைஞர்களையும் வரச் செய்து பொம்மைகள் செய்ய சொல்லி கண்காட்சி விற்பனைக்கு ஏற்பாடு செய்திருந்தார். நிறைய கலைஞர்கள் விதவிதமாக வண்ண வண்ண பொம்மைகளாக செய்து அடுக்கி வைத்தனர். பறவைகள், மிருகங்கள் என பலரகப்பட்ட பொம்மைகள் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. அந்த கண்காட்சியை பார்க்க மக்கள் திரளாக வந்திருந்தனர். அதில் ஒரு விமர்சகனும் இருந்தான். அவன் எதிலும் குறை கண்டுபிடிக்கும் மனப்பான்மை உள்ளவன். ஒவ்வொரு பொம்மையை பார்த்தபோதும், இது நிறம் சரியில்லை, இதன் முகம் சகிக்கலை, இந்த பொம்மையின் மூக்கு கோணலாக இருக்குது, இதை யார் வாங்குவார்கள் என்றெல்லாம் விமர்சனம் செய்து கொண்டிருந்தான். பொம்மை கலைஞர்கள் அனைவரும் தங்கள் பொம்மைகள் விலை போகாமல் அப்படியே இருந்து விடுமோ என்று கவலைப்பட்டனர்.
அந்த விமர்சகன் ஒரு இடத்திற்கு வந்து, இதோ இந்த மரக்கிளையில் இருக்கும் கிளி பொம்மையை பாருங்கள், இதன் மூக்கு கிளி மூக்கு போலவா இருக்கிறது, இதை கிளின்னு சொன்னால் யாராவது நம்புவார்களா? கண்ணும் கிளியின் கண் போல் இல்லை, பச்சை நிறமும் கிளிப்பச்சை நிறமாக இல்லை என்று குறைகளை எடுத்து விட்டு கொண்டிருந்தான். அப்போது அந்த கிளி ரெக்கைகளை படபடவென்று அடித்து கொண்டு பறந்தது. இதுவரை அவன் குறை கூறி பேசியது உயிருள்ள கிளியை என்று தெரிந்ததும் கூடியிருந்த மக்கள் சிரித்தார்கள். விமர்சகனும் அவமானம் தாங்காமல் சென்று விட்டான். அதாவது குறை கூறும் மனது உள்ளவனுக்கு நிறைவானதே எதிராக இருந்தாலும் நிறைவு பெறாமல் குறையே தெரியும் என்பது புரிகிறதல்லவா? எனவே இனிமேல் குறை கூறாதீர்கள், குற்றம் கண்டுபிடிக்காதீர்கள். இவ்வுலகில் குறை இல்லாதவர்கள் எவரும் இல்லை, குற்றம் செய்யாதவர்களும் இல்லை. அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் சிறு குற்றங்கள் செய்திருப்பார்கள். முதல் தமிழ் நாவலான பிரதாப முதலியாரது சரித்திரம் எனும் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூலில் ஒரு அருமையான வாசகம் ஒன்று உள்ளது. அதாவது, முட்டாள் செய்யும் குற்றம் அவனுக்கு மட்டும் தெரியாது, உலகத்திற்கு எல்லாம் தெரியும். புத்திசாலி செய்யும் குற்றம் அவனுக்கு மட்டுமே தெரியும், உலகத்திற்கு தெரியாது. எனவே யாரிடத்திலாவது குற்றம் குறைகள் இருந்தால் அவரை நீங்கள் திருத்தி நல்வழிப்படுத்த விரும்பினால் அவரிடமே பக்குவமான நேரத்தில் எடுத்துச் சொல்லுங்கள். அதை விட்டு குறை கூறி குற்றம் கூறி உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். நிறையில் குறை காணும் இயல்பை விட்டு குறையிலும் நிறையை தேடும் இயல்பை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்தவர் நிறையை கண்டுபிடித்து நிறைய நிறைய பாராட்டுங்கள். உங்கள் நிறைகள் நிச்சயமாக உலகத்தினரால் கண்டுபிடிக்கப்பட்டு பாராட்டப்படுவீர்கள். இது அத்தியாயம் 16. அடுத்த வாரம் அத்தியாயம் 17 பார்க்கலாம். அதோட தலைப்பு சிரிப்பு ஒரு சிறந்த டானிக். அதை அடுத்த வாரம் பார்க்கலாம். All the best. வாழ்த்துக்கள்.